Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் திரு ஆரோக்கிய சதீஷ் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கரூர்ல தமிழக வெற்றி கழகம் நடத்திய கூட்டத்துல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த சூழல்ல தமிழக வெற்றி கழகம் நீதிமன்றத்தை நாடுது. நீதிமன்றத்தில் வைக்கக்கூடிய மனுவில் சொல்லக்கூடிய விஷயங்கள், அம்சங்கள் என்ன?
வணக்கம் சார். இது ஆழ்ந்த இரங்கல். இன்னைக்கு நாற்பத்தொன்னு பேரை நம்ம இழந்திருக்கோம். Before going into the facts of the matter, இந்த இரங்கலை நான் தெரிவிச்சுக்கிறேன். dmk ல வந்து பாத்தீங்கன்னா தனி நீதிபதி போட்டிருக்காங்க. ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசனை வந்து நீதிபதியா போட்டிருக்காங்க. ஓகே, இது நீங்க எல்லாமே நீங்க சொல்ல போனீங்கன்னா இது எல்லாமே நடந்தது வந்து பாத்தீங்கன்னா it is very very short time. இது எதுக்கு வந்து சர்ப்ரைஸா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் கோர்ட்டு கேஸ் போறதுக்கு முன்னாடி ஒரு few minutes I just brief about the what has happen. ஏன்னா அங்க vijay வந்து சேர்ற வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையுமே வரலங்கிறாங்க. vijay வந்து அங்க பேசினார்னா vijay வந்து எம்ஜிஆர் ஆட்டமோ அண்ணா ஆட்டமோ கலைஞர் ஆட்டமோ அம்மா ஆட்டமோனா பேசுறது கிடையாது. Just he speaks for just ten minutes maximum. So அந்த கரூர்ல அவர் வந்து அந்த வண்டியில இருந்து நின்னது நான் மொத்தமாவே பார்த்தேன். அவர் மேல ஏறி வந்ததுல இருந்து கீழே கீழே இறங்குறது வரைக்குமே பாத்தீங்கன்னா maximum it will be twenty five minutes. அந்த தண்ணி கொடுத்தது, ஆம்புலன்ஸ் போன்னு சொன்னது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுல எந்த விதமான சலசலப்புமே vijay வந்ததுக்கு அப்புறம் தான் இது வந்து ஆரம்பிச்சிச்சு. நீங்க vijay வந்ததுக்கு அப்புறம் நீங்க எந்த சுச்சுவேஷனை பாத்தீங்கன்னா கிரௌட் பயங்கர எனர்ஜி ஆச்சு. ஓகேங்களா? பத்து ரூபா பாட்டில் பாலாஜின்னு சொன்ன உடனே ஓகே கிரௌடே பயங்கர எனர்ஜி ஆச்சு. அந்த கிரௌடு எனர்ஜி ஆகும்போது பாத்தீங்கன்னா வந்து brutal police attack has happen. ஒரு சின்ன பையன் வந்து சொல்றான், ஓகேங்களா, நாலு செருப்பை தூக்கி போட்டிருக்காங்க. ஓகே, இது எந்த விதமான மீடியாவும் இதை பேச மாட்டேங்குது. செருப்பு தூக்கி போட்டது வந்து உண்மை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா? இன்னைக்கு நம்ம வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாமே நமக்கு வந்துருச்சு. ஒரு ஒரு செல்போனும் ஒரு ஒரு கண்ணு, இன்னைக்கு ஆயிரம் கண்கள் இருக்கு இன்னைக்கு. அதுக்கு இன்னைக்கு சிசிடிவி கேமராவை வந்து கைப்பற்றிருக்கலாம் போலீஸ். ஒரு ஒருத்தர் மொபைல்லயுமே இருக்குது. ஓகேங்களா? vijay நோக்கி தூக்கி போட்டது வந்து நாலு செருப்புகள். நாலு செருப்புன்னா நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா செருப்பு வந்து ரொம்ப வெயிட் கிடையாது. கல்லு வந்து ஐம்பது மீட்டருக்கு மேல போகும். செருப்பை வந்து நீங்க பக்கத்துல இருந்தா நீங்க தூக்கி போட முடியும். ஒரு இருபது மீட்டர்ல வரைக்கும் தான் நீங்க செருப்பை தூக்கி போட முடியும். அப்படியே நாலு செருப்பு vijay நோக்கி நீங்க வந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இது நடந்தது எல்லாமே ஒரு டுவெண்ட்டி மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ். இதை தான் நம்ம ஃபேக்டா வைக்க முடியும். ஸ்டாம்பேட் எப்படிங்க நடக்கும்? ஏதாச்சும் ஒரு ஒரு வெடிச்சாதான் ஸ்டாம்பேட் நடக்கும், கரெக்டுங்களா? அந்த வெடிக்க வச்சது யாரு? இந்த செருப்பை தூக்கி அடிச்ச யாரு? விஜயோட பிள்ளைகள் தூக்கி எறிவாங்களா? தொண்டர்கள் தூக்கி எறிவாங்களா? சொல்லுங்க. ரசிகர்கள் தூக்கி எறிவாங்க? விஜய பார்க்கணும் ஆசையா வந்த மக்கள் தூக்கி எறிவாங்களா செருப்பை? செருப்பை தூக்கி எறிஞ்சது யாரு? பிளஸ் இந்த கூட்ட நெரிசல்ல நிக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல. எல்லாத்துக்கும் வந்து தண்ணி கஷ்டம், அது கஷ்டம், இது கஷ்டம்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்றாங்க. ஆனா மேல இருந்து ஒரு பத்து செருப்பை தூக்கி போடுங்களேன் சார், என்ன மேல இருந்து உழுவுதுன்னு ஒரு பதறி அடிச்சு நவுருவாங்க பாருங்க. அதுதான் இந்த ஸ்டாம்பேடுக்கான காரணமே. இந்த ஸ்டாம்பேடு எப்படி நடந்துச்சு? சும்மா நடக்காது சார் ஸ்டாம்பேடு.
இன்ன வரைக்கும் எல்லா கூட்டத்திலயும் அவர் பேசியிருக்காரு. இது இது வந்து அஞ்சாவது கூட்டம் அவருக்கு. நாலு ஊர்ல பேசியிருக்காரு. நாலு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாம்பேட் நடந்திருக்கா? It has been created. Stampede has been created. ஒண்ணும் இல்ல சார், ஸ்டாம்பேட்ல நீங்க வந்து இருக்கும்போது பாம்பு பாம்புன்னு நீங்க சொன்னீங்கன்னா கூட என்ன ஆகும்? எல்லாம் பதறுவாங்கல்ல. அந்த பதறி இன்னொருத்தர் மேல உழுவுறது தான் இது நடக்கிறது தான். இன்னைக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு. இருபத்தஞ்சு பேர் வந்து பாத்தீங்கன்னா மூச்சு திணறலால இறந்துட்டாங்க. அது பல்மனாலஜி ரிப்போர்ட்டை நம்ம வந்து டிஃபைனே பண்ண முடியாது. நீ மூச்சு திணறலுங்கிறது it's different. அமுக்குறதும் மூச்சு திணறல தான் வரும், ஓகேங்களா? ஆக்சிஜன் இல்லாததும் வந்து மூச்சு திணறல தான் வரும். சோ டீடைல்டு ரிப்போர்ட் நமக்கு வரல. நம்ம வந்து மற்றொரு செய்தி நிறுவனத்துல இருந்து வர்றதை தான் நம்ம வந்து பேசுறோம், ஓகேங்களா? பத்து பேரு வந்து எலும்பு முறிக்கப்பட்டு இறந்திருக்காங்க. Bone has been vitally got into the vital ஆர்கன்ஸ்னு போடுறாங்க. இதுதான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். இது உங்க எஃப்ஐஆர்ல இருக்கா? இப்ப நீங்க வந்து சொல்றீங்களே பத்தாயிரம் மக்களுக்கு வந்து இவங்க கொடுத்துட்டு இருபத்தி ஏழாயிரம் மக்களை வந்து இவங்க கூட்டிட்டு வந்தாங்கன்னா இது இருபத்தி ஏழே கிடையாது சார், ஐம்பதாயிரம் சார். அப்படிங்கும் போது நீங்க உங்க இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுங்க? இன்டெலிஜென்ஸ் விடுங்க, நீங்க டிவியை போட்டு பாத்தீங்கன்னா அங்க எவ்வளவு கும்பல் இருக்குன்னு தெரியாதுங்களா?
இதற்கு முன்னாடி நடந்த கூட்டங்கள்லயே பல இடங்கள்ல மயக்கம் போட்டு விழுந்தாங்க, மயக்கம் அடைந்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து நேரலையிலேயே நம்ம பார்த்தோம். தொண்டர்கள், பெண்கள் குறிப்பா ஒரு மயக்கமாகி கூட்டு போறது, உட்கார வைக்கிறது, ஓர தண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து எல்லா கூட்டங்கள்லயுமே பார்த்ததுதான். இந்த இடத்துலயும் அது இருக்கதான் செஞ்சது. ஏன்னா ஒரு பெரிய நீண்ட நேரம், அதுக்கான காலதாமதம், அது ஒரு காரணமா சொல்லப்படுறது ஒரு விஷயம். செகண்டரி வந்து இப்ப நீங்க ஸ்டாம்பேடுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அங்க தண்ணி பாட்டில் மேல கேக்குறாங்க, கேட்கும் போது தண்ணி பாட்டில் மேல இருந்து போடும்போது அதை பிடிக்கிறதுக்காக முயற்சிகள், அதுலயே ஒரு தள்ளுமுள்ளு நடக்குதுன்றாங்க. இன்னொரு விஷயம், vijay வாகனம் வருவதற்கு முன்னாடி ஒரு கார், அந்த கார் புஸ்ஸி ஆனந்த் வரக்கூடிய கார், அந்த கார் வரும்போதே இந்த நெரிசல் ஏற்பட்டு விட்டுருச்சுன்றாங்க. இங்க ஒரு அடர்த்தியான ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துக்குள்ள vijay வாகனத்துக்கு முன்னாடி ஒரு கார், அதுக்கு அடுத்தது vijay வாகனம், அதற்கு பின்னால் கார்கள் அப்படின்னும் போது அந்த இடம் ஸ்பேஸ்க்குள்ள எப்படி இவ்வளவு வண்டிகளை நிறுத்தினா நேச்சுரலாவே அது உங்களுக்கு நெரிசலை ஏற்படுத்ததானே சார் செய்யும்.
இந்த ஜெனரேட்டரை அந்த இடத்துல போட்டிருக்காங்க.
ம்.
வாகனம் நிக்கிறதுங்கிறதுக்காக அங்க விஜய்க்கு ஸ்பேஸ் வந்து மார்க் பண்ணிருக்காங்க, புரிஞ்சுங்களா?
இல்ல மார்க் பண்ணிருக்கிறது ஓகே.
அதாவது
ஆனா அந்த மார்க் பண்ணிருக்க இடத்துக்கிட்ட ஸ்பேஸ நீங்க விட்டு வைக்கல.
ம்
இப்ப கட்சி மத்த இடங்கள்ல நீங்க வந்து கூட்டங்கள் போடும்போது, அதிமுக கூட்டங்கள்லாம் நடக்கும்போது, ஜெயலலிதா பிரச்சாரம் பண்ணும்போதெல்லாம் வாகனம் வருவதற்கு அந்த இடம் காலியா தான் இருக்கும். அதுல ஒரு கயிறோ இல்ல ஒரு கட்டைகளோ கட்டி அந்த இடத்துக்குள்ள மக்களே நிக்க மாட்டாங்க, நிக்க விட மாட்டாங்க. ஏன்னா நின்னாக்க வாகனம் வர முடியாது.
சரி, நீங்க சொல்ற மாதிரி ஒரு நம்ம இதாவே நம்ம எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா it's a movable object.
ம். கரூருக்கான இடத்துல மட்டும் இந்த பிரச்சனை இல்ல, எல்லா இடங்கள்லயுமே. அதாவது ஒரு, ஒரு வாகனம் வந்து நின்னாலே அந்த இடத்துல ஒரு அடர்த்தியான கிரௌடு நிக்கும் போது அதுக்குள்ள நீங்க ஸ்பேஸ் அவங்க ஒதுங்கி நின்னா தானே வண்டி வர முடியும்.
ஆமா சார், இப்ப ஒரு வாகனம் இப்ப இங்க ஒரு இடத்துல நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது இப்படி நவுந்து வந்துச்சுன்னா இந்த இடம் காலியா தானே சார் ஆக போகுது.
அதாவது vijay வாகனத்தை தொடர்ந்து எத்தனை வாகனங்கள் பின்னாடி நிக்குது, முன்னாடி ஒரு வாகனம், அந்த இடத்துல மொத்தமாவே மக்கள் நின்னுட்டு இருக்கிற இடம், அந்த இடத்துல ஸ்பேஸ் இருக்கிற இடம் இல்ல.
ம்
அதாவது அடர் குறைவான இடமா இருந்து நீங்க வாகனம் உள்ள இருக்குன்னா வந்துரும்.
இப்ப சார் இப்ப நீங்க இவ்வளோ சொல்றீங்களே, ஓகேங்களா, அந்த ஆம்புலன்ஸ் யார் விட்டாங்கன்னு கேட்க மாட்டீங்களே.
ம்.
ஏன்னா vijay வந்து பேசினா தானே சார் அங்க வரும். இப்ப வந்து vijayக்கு பின்னாடி vijay கட்சியை சேர்ந்தவர்கள் யாராச்சும் வாகனத்துல வந்தாங்களா, இல்லைன்னா அவர் பஸ்ஸே வரக்கூடாதுன்னு சொல்றீங்களா? இது வந்து ஒரு முரணா இருக்குது எனக்கு. நான் சாரி டு சே this. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வாகனம் வந்துதானே சார் ஆகணும்.
வருவதற்கு கட்சிக்காரர்கள்
அவர் வாகனம் வந்ததுனால இந்த இந்த பிரச்சனை ஆச்சுன்னு சொல்றீங்களா நீங்க?
இல்ல, நீங்க வாகனம் வருவதற்கு கட்சிக்காரங்க முதலே இடத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கணும்ல.
இல்ல, ஒரே நிமிஷம் சார். நீங்க again I am coming back to you, ஓகேங்களா? இன்னைக்கு நீங்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாம்பேஜ், அவர் வாகனம் வந்துச்சு, அவர் வாகனம் இவ்வளவு பெருசா இருக்கு, அவர் வாகனம் இவ்வளவு சின்னதா இருக்குது அப்படின்றதுனா அவர் வாகனம் வந்தா தானே சார் பேசவே முடியும். சார் பிளஸ்
அதுதாங்க, அந்த வாகனம் வருவது அந்த இடத்தை யார் ஏற்பாடு செய்யணும்? அந்த இடத்தை ஸ்பேஸ் உருவாக்கி கொடுக்க வேண்டிய வேலையை கட்சிக்காரர்கள் செய்ய தவறிட்டாங்கன்றது தானே குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
சார் நீங்க அதுக்குதான் நான் வந்து சொல்றேன், அதுக்குதான் ஒண்ணு இல்ல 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 இங்க நான் இதே கரூர் மாவட்டத்திலே வந்து பாத்தீங்கன்னா லெட்டர் டு லைட் ஹவுஸ் ரவுண்டானா கொடுத்துருக்காங்க. இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு லைட் ஹவுஸ் ரவுண்டானா கொடுத்துருக்காங்க. அந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானால ஓகேங்களா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுன்னு அளந்து கொடுத்துருக்காங்க. லெட்டர்ல it has very specific direction, that is lakh and twenty thousand square feet வந்து it is available. ஒரு பர்சனுக்கு வந்து இருநூறு ஸ்கொயர் ஃபீட் வச்சா கூட சிக்ஸ்டி தௌசண்ட் பீப்புளை வந்து it can அகாமடேட்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுங்களா? அந்த இடத்தை எடுத்துக்கிட்டு இது சரியான இடம் கிடையாது, ஓகேங்களா? இப்ப நீங்க பிரசன்டா கொடுத்திருக்க இடத்துக்கு இருபத்தஞ்சுன்னு போட்டிருக்க இடத்துல இருபத்தாறுன்னு கையில மாத்தி இருப்பாங்க. மாத்தி தான் இந்த இந்த பிளேஸ கொடுத்திருக்காங்க. அப்படிங்கும் போது இதை ஆய்வு செஞ்சு இதுக்கு வந்து லேண்ட்ஸ்கேப் இன்ஜினியரை வச்சு அளந்து lakh and twenty thousand square feet இருக்குது, two hundred square feet per person போட்டீங்கன்னா சிக்ஸ்டி தௌசண்ட் பீப்புளை கேன் அகாமடேட்னு சொல்லி சொன்னதுக்கு ஓகேங்களா? இதை மறுத்தது யாரு? இதை மறுக்க வச்சது யாரு? ஒண்ணும் இல்ல சார், அந்த பத்து ரூபாய் பாட்டில் பாலாஜி இது இந்த பேர் வெளியில வரக்கூடாதுன்னு நினைச்சாங்க. இன்னையில இருந்து நான் சொல்றேன், ஓகேங்களா? ஸ்பெசிபிக்கா நான் சொல்றேன் சார். ஒரு எங்கேயாச்சும் வந்து செருப்பை தூக்கி அடிச்சிருக்காங்களா? நான் ஏன் கேக்குறேன் நான் ஏன் கேக்குறேன்னா யாரு செருப்பை தூக்கி அடிச்சா?
இல்ல, ஒரு தொலைக்காட்சி செய்தியில நான் அதை பாக்குறேன்.
ம்
என்ன செய்தி சொல்றாங்கன்னா, அந்த செருப்பை தூக்கி வீசுவது vijayயின் கவனத்தை ஈர்ப்பதற்கு, ஏன்னா அங்க மயக்கம் போட்டு விழுவுறாங்க, ஸ்டாம்பேடு இருக்குது அப்படின்றதுக்காக, ஒரு ஈர்க்கக்கூடிய விஷயத்திற்காக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ
செகண்டரி வந்து நீங்க இந்த கூட்டங்கள்ல ஒரு ஒரு விஷயம் பறந்து வருது அப்படின்னு சொன்னா, vijayயோட கூட்டங்கள்ல தொடர்ச்சியா நம்ம பார்த்துக்கிட்டு வர்றது எல்லா பக்கத்துலயும் துண்டுகள் சரமாரியாக பறந்து வருவது.
சார் நான் அதுதான் நான் சொல்றேன் சார்.
அதனால என்ன வீசப்பட்டிருக்குது இந்த கூட்டத்தை தான் முதல் முறையா தெரியுது, இந்த துண்டை தாண்டி ஏதோ ஒரு விஷயம் வருது அப்படின்றது. அப்ப இத்தனை கூட்டங்களையும் அந்த வீசப்படுதுன்றது வந்து சாதாரண ஒரு நிகழ்வா அந்த கட்சி கூட்டத்துல தான் நம்ம பாக்குறோம். மத்த கட்சி கூட்டங்கள்ல இப்படி தலைவர்கள் மீது ஏதாவது வீசுவது அப்படின்னால எந்த பொருள் வீசப்பட்டாலும் அது வீசு வீச்சுதான். இங்க மட்டும்தான் அந்த துண்டு தொடர்ச்சியான ஒரு பழக்கத்துல இருக்கனால எதுன்னு கண்ணுல சரியா தென்படாம போகுது.
சார் தென்படாம போறது இல்ல சார். நான் அதுதான் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
இந்த ஸ்கொயர் ஃபீட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது அடிக்கு மேல அந்த சில்பரை நீங்க வீச முடியாது சார். அப்படிங்கும் போது இருபது அடிக்கு பக்கத்துல யார் இருக்காங்க அப்படின்னா கரெக்டா vijay வந்து மேட்ச் பண்ணுது அப்படின்னா That person is not in the crowd, is somewhere else. Banner கிழிக்கப்பட்டிருக்கு. Vijay பேசிட்டு இருக்க அதே இதுல பாருங்க, பின்னாடி இருக்க பேனர் கிழிக்கப்பட்டிருக்கு, புரிஞ்சுங்களா? ஜெனரேட்டர் வந்து உங்க ஆளுங்க மேல உளுந்துதான் கட் பண்ணாங்கங்கிறாங்க. அந்த ஆளு யாருன்னு இன்ன வரைக்கும் அவங்களால சொல்ல முடியல. Who has done this generator cut? ஒரு பதற்றம் வருது சார். வீட்டுல வந்து கரண்ட் கட் ஆகுது சார், ஓகேங்களா? எப்படி சார் தவிக்கிறோம் ஒரு நிமிஷத்துல? அங்க அந்த ரோடு எடுத்து பாத்தீங்கன்னா பாதி ரோடு கருப்பா இருக்கு சார். அந்த பதற்றம் வருமா வராதா சார்?
மின்சாரத்துறை அதிகாரி பிரஸ் மீட் அங்க கரூர்ல வச்சு அப்படி சொல்றாங்களே, அது மாதிரி பவர் சப்ளை கட் பண்ணலன்னு.
ம் பவர் சப்ளை வந்து நான் என்ன சொல்றேன், இவங்க ஜெனரேட்டர்ல இருந்து வந்திருக்குன்னு சொல்றாங்கல்ல. இன்னைக்கு வந்து இவங்க போக்கஸ் லைட்டை போட்டிருக்கிறதெல்லாம் ஜெனரேட்டர்ல இருந்து இருக்கு. நீங்க ஒண்ணும் இல்ல சார், அந்த வீடியோ நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இது மட்டும்தான் ஒயிட் லைன்ல இருக்கும். ஒரு சைடு ஒயிட் லைன் வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா வந்து இல்லவே இல்ல. அங்க இருட்டா இருக்கும் போது ஜெனரேட்டர்ல இருந்து வர சப்ளை தான் கட் ஆச்சு, இது அவங்களோட சப்ளை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தான் பொறுப்பை ஏத்துக்கல, நான் சப்ளை கட்டுறேன், சப்ளை பண்ணலன்னு. அதை கட் பண்ணது யாருதான் கேக்குறேன், ஜெனரேட்டர்ல இருந்து வந்தாலும் சரி சார். இன்னைக்கு இது வந்து it's a criminal conspiracy sir. இன்னைக்கு வந்து every matter should be look to the length. ஒரு நீங்க டிஸ்டன்ஸ் இதுக்கு போனா ஒரு கத்தி எடுத்து சொருவும்னா எந்த கத்தி வந்து சொருவுச்சு, இது இந்த ஆயுதம் தான் வந்து சொருவுச்சான்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஒரு செருப்பு வந்துச்சுன்னா எத்தனை மீட்டர்ல இருந்து வரும், இந்த வெயிட் உள்ள செருப்பு எவ்வளவு தூரம் வரும்னு சொல்லி பார்ப்போம். ஆனா அந்த மேட்டர்ல நான் வந்து இன் டீடைலா as an advocate I am discussing with you, புரிஞ்சுங்களா?
இல்ல, இப்ப இப்ப இப்ப
ஒரு ஜெனரேட்டர் வந்து கட் ஆயிருக்குன்னா அந்த ஜெனரேட்டர் கட் பண்ணது யாரு? நீங்க சொல்ற ஆளுங்க எல்லாருமே வந்து vijay கட்சியை சேர்ந்தவங்களே வந்து செருப்பு எடுத்து அடிச்சாங்க. நான் நீங்க சொல்றதை நான் கேக்குறேன். விஜயோட பிள்ளைகள், தொண்டர்கள், ரசிகர்கள், அவர் பார்க்க வந்தவர்கள் விஜயை வந்து செருப்பு எடுத்து அடிச்சாங்க, vijay கெட்ட வார்த்தையால திட்டினாங்க, விஜயோட பேனரை கிழிச்சாங்க, ஜெனரேட்டர் லைட்டை அவங்க தான் ஆஃப் பண்ணாங்க, அவங்க தான் வந்து ஆம்புலன்ஸையும் விட்டாங்க. இது ஏத்துக்கிற மாதிரி இருக்குதா சார்? இங்க இருக்க சின்ன பையன் வந்து சொல்றான், ஒரு போலீஸ்காரர் வந்து என்னை அடிச்சாருன்னு. என்ன எதுக்கு அடிக்கிறீங்கன்னு கேட்டா, சாரி இப்ப தெரியாம அடிச்சிட்டேன்னு சொல்றாரு அப்படின்றாங்க. சோ ஒரு ஒரு பொசிஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க நாற்பது பேர் வந்து பாத்தீங்கன்னா இங்கே இறந்திருக்காங்க, அங்கே இறந்திருக்காங்க, அங்கே இறந்திருக்காங்க, இங்கே இருந்திருக்காங்கன்னு தான் இருக்கும் ஒழிய ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் பதினஞ்சு பேரை காட்டுறாங்க. அது விஜய்க்கு பக்கத்துல இருக்க ஒரு இடத்துல. பாக்கி இருபத்தஞ்சு பேர் எங்கெங்க இறந்தாங்க? ஏதாவது vijay மாநாட்டுக்கு வந்ததுல அங்க இருக்காங்க. இதுல பெரிய கான்ஸ்பிரன்சியே இருக்கும் சார். ஒரு தண்ணியில கலந்துருக்கலாம் சார் எதையோ ஒண்ணு. Your oxygen may go down of it. இன்னைக்கு நம்ம கொரோனால இருந்து வந்தவங்க இன்னைக்கு எல்லாமே பல்மனாலஜி நம்ம பாக்குறோம், புரிஞ்சுங்களா? ஒரு ஒரு விரல்ல மாட்டிட்டு நமக்கு கொரோனா இருக்குதா இல்லையா, நமக்கு இருபத்தி மூணு ஆக்சிஜனா தொண்ணூத்தெட்டு ஆக்சிஜனான்னு சொல்லி நம்ம செக் பண்ணிட்டு இருந்தோம், ஓகேங்களா? Oxygen level may go down if you have something else also. It is not only because of. அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இறந்தவங்கள வந்து யாருமே பெரியவங்களே இல்ல. இது பெரிய கான்ஸ்பிரன்சி சார். நீங்க just imagine sir, you are been blindfolded. உங்க வீட்டுக்குள்ள நீங்க நைட் வந்து you are been blindfolded, let's say for ஒரு ஃபைவ் மினிட்ஸ்னு வச்சுக்கோங்க. சுத்தி என்ன நடக்குதுன்னு என்ன இருக்கும்? ஒருத்தங்க இங்கிட்டு தள்ளுவாங்க, ஒருத்தங்க அங்கிட்டு தள்ளுவாங்க. It's all this blindfolded. இந்த ஆம்புலன்ஸ் எதுக்கு வந்துச்சு? யார் அந்த ஆம்புலன்ஸ் கூப்பிட்டா? இந்த ஆம்புலன்ஸ் உண்மையிலே வந்து ஒரு பேஷண்ட பிக்கப் பண்ண வந்துச்சா இல்லையா? இன்னைக்கு அதுக்கான பதில் இருக்கா நம்மள்ட்ட? இன்னைக்கு நான் நான் சேர்ந்து சொல்றேன், இவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளவு ஃபோர்ஸ் இறங்கி இருக்கணும் ஒரு போலீஸ். ஒரு போலீஸ் வந்து அவங்க ஃபோர்ஸ் ஒண்ணு இல்ல சார், நேக்கட் ஐஸ்ல நம்ம we can see it sir. இந்த டிவி சார், இந்த டிவில தெரியுது சார்.
நீங்க சொல்லக்கூடிய போலீஸ் பாதுகாப்பு எவ்வளவு பேர் போட்டிருக்கணும் அப்படின்னு சொன்னா, எவ்வளவு பேர் போட்டாலும் என்ன பண்ண போறோம்? இப்ப வந்து ஒரு வாகனம் வருவதற்கு இடம் விடும்போது ஃபர்ஸ்ட் வா கார் அந்த ஒயிட்
எவ்வளவு பேர் போட்டாலும் இந்த செருப்பு எடுத்து அடிப்பாங்க. நாங்க நாங்க வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து சப்போர்ட்டா தான் இருப்போம் அப்படின்னா நாங்க ஒண்ணுமே பண்ண முடியாது சார்.
vijay வாகனத்துக்கு முன்னாடி ஒரு கார் வரும்போது அதுக்கு ஸ்பேஸ் ஏற்படுத்துறதுக்கு தான் போலீஸ் வந்து முன்னாடி நிக்கிறவங்க எல்லாம் அடிச்சு தள்ள ஓரமா போக வைக்கிறாங்க. அப்ப அந்த வாகனம் வருவதற்கு இடம் விடுவதற்கு போலீஸ் இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செய்ய வேண்டி இருக்குது அப்படின்னு சொன்னா, இன்னும் ஏராளமான போலீசார போட்டா இதே மாதிரியான தடியடி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா தானே நடக்கும்னு கேக்குறேன்.
சரிங்க சார். நான் ஒண்ணு இல்ல சார், நான் ஒன்னே நான் இல்ல சார், நான் அதுதான் நான் சொல்றேன். இந்த தடியடி நடத்துனதே தப்புங்கிறேன். ஏன் கள்ளழகர் இல்ல சார்,
இல்ல அது அதுதான் சொன்னேன், அதிகமான போலீஸை போட்டா இன்னும் இந்த பிரச்சனைகள் தான் ஜாஸ்தி ஆகும்னு கேக்குறேன்.
சார் அதிகமான போலீஸ் போட்டீங்கன்னா நீங்க கவனமா நீங்க வந்து அவங்கள மேன் ஹேண்ட்லிங் பண்ணாம, ஓகேங்களா, you can form a chain and you can get him out sir. இதே ஒன்னே ஒன்னு சொல்றேன் சார், நம்ம ஊர்ல ஃபார் your information இது ஒரு கும்பலே கிடையாது, ஓகேங்களா. இதோட முதல் குற்றவாளியே நான் என்ன சொன்னேன்னா, பர்மிஷன் வாங்கின எல்லாத்தையும் நீங்க எஃப்ஐஆர் போடுறீங்கல்ல, பர்மிஷன் கொடுத்த ஒன்னே எஃப்ஐஆர்ல போடணும். அதுக்காக தான் இது சிபிஐ என்கொயரி வைக்கணுங்கிறேன். சிபிஐல நீங்க என்கொயரி வச்சீங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா,
இப்ப இப்ப நீங்க சொல்லக்கூடிய விஷயம் சிபிஐ என்கொயரி வேணும், சிசிடிவி ஃபுட்டேஜ் ப்ரொடெக்ட் பண்ணணும், அடுத்து vijay வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் வீடுகளுக்கு செல்வதற்கு பாதுகாப்பு வேணும். இதுதான் மூணு அம்சமும் நீங்க மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை, கரெக்டா?
ஆமா சார், ஆமா. நான் வந்து எதோட நான் ஆதங்கமா பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, I am nowhere connected with T V K, ஓகேங்களா.
okay.
I am just telling as an advocate and as a political analyser, ஓகேங்களா. இவங்க வந்து பண்ணதுனால எப்படி நடந்துச்சு, அக்கரன்ஸ் எப்படி நடக்குது, அக்கரன்ஸ் எப்படி நடக்கும் சார். நீங்க சும்மா போயிட்டு இருந்தா ஒண்ணுமே ஆகாது சார், ஓகேங்களா. ஒரு இன்ஸ்டன்ஸ் பிஞ்ச் இருந்தாச்சுன்னா தான் வந்து இந்த ஸ்டாம்பேட்னா நடக்கும். இது வந்து மேட் மேன் அட்டாக்னு நான் சொல்றேன். இது அதாவது நம்ம நம்ம கேள்விகளை நம்மளுக்கே தான் கேட்டுக்கணும். நான் கேட்கறத ஒரு அஞ்சு கேள்வி தான். ஜெனரேட்டர் லைட் ஏன் போச்சு, ஓகேங்களா. செருப்பு யார் எரிஞ்சா, ஓகேங்களா. பேனர் யாரு கிழிச்சா, ஆம்புலன்ஸ் யார் விட்டா, எதுக்கு லத்தி சார்ஜ் பண்ணீங்க? அவர் பேசுறது பத்து நிமிஷம் தான் சார். அப்படியே அந்த போலீஸ் வந்து கவர்ன் பண்ணி அப்படியே ரோப் மாதிரி ஒரு ஹியூமன் ரோப் மாதிரி அவங்க கொண்டு வந்துட்டு அவர் பத்து நிமிஷம், அவர் ஒன்னும் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்னா பேசுறது இல்ல. அந்த பத்து நிமிஷம் முடிஞ்சோடனே அந்த ரோப் அப்படியே கலைச்சு அப்படியே கொண்டு போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், how it will be. இன்னொன்னு கீழே இருக்கிறவன் கெட்ட வார்த்தையில பேசுறான். நீங்க vijay கவனம் படுறதுக்காக தான் வந்து செருப்படுத்து அடிச்சாங்கன்னு சப்பக்கட்ட மத்தவங்க சொல்லலாம். கெட்ட வார்த்தையும் அப்படி அப்படிதான் சொல்றீங்களா?
நீங்க சொல்லக்கூடிய அந்த கெட்ட வார்த்தை விஷயம் பேசுறாங்கன்னா எந்த கட்சி கூட்டமா இருக்கட்டும், அந்த கட்சி தொண்டர்கள் மத்தியில போய் இன்னொருத்தர் அப்படி கெட்ட வார்த்தையில பேசிட்டு வந்துட முடியுமா?
எது சொல்றீங்க? நாற்பத்தோரு கொலைய பண்ணிட்டு வந்திருக்காங்க, கெட்ட வார்த்தை பேச முடியுமான்னு கேக்குறீங்க.
இல்ல இல்ல, இப்ப இந்த வீடியோ ஆதாரம் எதுவுமே இல்ல. நம்ம எல்லாமே பாக்குறது வந்து நம்ம செய்தி ஊடகத்துல வந்த ஃபுட்டேஜ், அந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு அந்த செய்தியில் சொல்லக்கூடிய தன்மையை வைத்துக் கொண்டுதான் நீங்களும் பேசுறீங்க, நானும் பேசுறேன். அப்படியான எந்த ஒரு ஆ.
சரி சார், இல்ல இல்ல இங்க இங்க ஒன்னே ஒண்ணு சார், நீங்க நீங்க பண்ண முடியுமா பண்ண முடியாதான்னு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே உலகத்துல சாத்தியம்தான், ஓகேங்களா. அண்ணன் சைதை துரைசாமி போயிட்டு கலைஞருக்கு வந்து எலுமிச்சை மாலை வந்து அவர் ஸ்டேஜ்ல ஏறி போட்டாரு, முடியாதா? இங்க இங்க இருந்து எரிஞ்சது யாருன்னே தெரியலையே சார்.
சைதை துரைசாமி அப்ப எதுவுமே பண்ணாம
இங்க எரிஞ்சது யார்? இங்க அந்த கோழைகள் தானே இருக்கிறாங்கிற.
சைதை துரைசாமி அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி அப்ப எம்ஜிஆர் எல்லாம் போய் பார்த்து அந்த ச- தகவலும் செய்தியெல்லாம் இருக்குது இல்ல?
ஆளுங்க தான் இந்த மாதிரி.
ம்.
ஆமா, அதுதான் நான் சொல்றேன் சார். அந்த அளவுக்கு நேர்மையானவங்க கிடையாது இவங்க. இது நடைமுறை சிக்கல். இன்னைக்கு நீங்க ஒரு இரு பத்து பதினஞ்சு இருபது வருஷம் உள்ள அட்வொகேட்டுக்கும் ரெண்டு வருஷம் ஓல்டு அட்வொகேட்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குல்ல
அதுதானே எல்லாருமே வந்து கொஞ்சம் ஒரு அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் யாரையாவது கட்சியில சேருங்க, அப்படி அனுபவம் இருக்கிறவங்க வைங்கன்னு சொன்னப்ப அப்ப கூட்டத்துல என்ன சொன்னாங்க?
சார். இன்னைக்கு இங்க பாருங்க தலைவர்கள் இல்ல இல்ல ஒரே நிமிஷம், it is it is இல்ல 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 இது வந்து it it is a very very wrong parenting.
புதுசா இருக்கிறவங்க எல்லாம் வராங்களா, அண்ணா காலத்துல இருக்கிறவங்க எல்லாம் அனுபவம் வாய்ந்தவங்க எல்லாம் கேட்டாங்க.
Don't tell me how to how to bring up my kids. புரிஞ்சுங்களா? பேரண்டிங் நான் நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைய பெத்துக்கிறோம், வாழ்றோம். இதுக்காக நாங்க எக்ஸ்பீரியன்ஸ் நான் they should have their time frame and period for them to shape themselves. எனக்கு வந்து உண்மையில vijay செய்யறதுல அதுல ஒண்ணு ஒரு பிடிச்ச விஷயம் அதுதான். போராடினாலும் இது பண்ணாலும் ஏன்னு கேட்டீங்கன்னா அறுபத்தி ஏழுல வந்து எப்படி ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி இளைஞர்கள்னாலதான் சார்.
இல்ல இல்ல நீங்க நீங்க சொன்னதுனால சொல்றேன் நானு. அதாவது இரண்டு இரண்டு ஆண்டான அனு இரண்டு ஆண்டு ஆன வழக்கறிஞருக்கு இருபத்தி ஐந்து ஆண்டு ஆன
இல்ல சார், இந்த மாதிரி இல்ல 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 முகம் பார்க்க பார்க்க பழகும் சார். அதுக்காக நீங்க வந்து கிரிமினல் சைட்ல தான் பிராக்டிஸ் பண்ணணும், சிவில் சைட்ல தான் பிராக்டிஸ் பண்ணணும்னு கிடையாது.
இல்ல அது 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 அதுக்குள்ள மக்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாதுல்ல.
என்ன மக்களுக்கு, எந்த மக்களுக்கு பாதிப்பு சார் வந்துச்சு
கட்சியினால் ஆதாரம் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம வந்து அதை சொல்லலாம். அது நம்ம வந்து
சார்? இன்னைக்கு எஃப்ஐஆர் போடும் போது என்ன ஆதாரத்தை வச்சு சார் எஃப்ஐஆர் போடுறீங்க? ம்
சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கும் போதே சதீஷ்குமார் அவர் கொடுத்த ஆர்டர்ல என்ன சொல்றாங்க?
ம்
தலைவர்கள் தான் கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும், அசம்பாவிதம் ஏற்பட்டால் யார் பொறுப்பேற்பது அப்படின்லாம் கேள்வி கேட்டாங்க.
ம் ம் ம்
அப்ப இது கட்சியை சார்ந்து கட்சிக்குள்ள யார் அனுமதி கேட்கிறாங்களோ கோர்றாங்களோ அவங்க மீது தானே வரும் அது.
சார், இது அனுமதி கூறுறவங்க இது இது வந்து கட்சி உள்ளுக்குள்ள நடந்துச்சுன்னா நீங்க சொல்றது எல்லாமே நான் வந்து we can take into consideration, புரிஞ்சுங்களா? இதுல இங்க என்ன இப்ப நம்ம சொல்றோம், மத்தவங்க ஊடுருவிட்டாங்கன்னு நம்ம சொல்றோம். It's a conspiracy theory. நீங்க கான்ஸ்பிரசி தியரியில வந்து you cannot sir, I can give undertaking for my act sir, I can give undertaking for my act. நீங்க சதீஷ்குமார்ட்ட நாங்க வந்து எங்க கூட்டத்தை இது பண்ணுவோம் இதுன்னு. இன்னைக்கு செருப்படிச்சது ஏன் கூட்டமா? பேனர் கிழிச்சது ஏன் கூட்டமா? ஆம்புலன்ஸ் சுட்டது ஏன் கூட்டமா? ஜெனரேட்டர் ஆஃப் பண்ணது ஏன் கூட்டமா? ஓகேங்களா? லத்தி சார்ஜ் பண்ணது ஏன் கூட்டமா? எந்த கூட்டம் ஏன் கூட்டம் சொல்லுங்க சார். இந்த மாதிரி ஒரு கான்ஸ்பிரசி தியரியில இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாய் எல்லாத்தையும் கடிச்சிட்டு இருந்துச்சு, ஓகேங்களா? அதுக்காக நீங்க ரோட்ல நடந்து போவான்னு நாலு பேர் சொன்னாங்க. இந்த தியரி வந்து இதுக்கு தான் பொருந்தும். I can declare myself, I am ready for my act. Undertaking கொடுக்கும்போது அப்படிதான் சார் கொடுப்போம், ஓகேங்களா? வேற எந்த அசம்பாவிதம் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி வெறி நாய் வந்து நம்மளை கடிச்சு விட்டுருச்சுன்னா என்ன பண்ண முடியும்? இப்ப நாற்பது ஒரு பேர் இறந்துருக்காங்க இன்னைக்கு வந்து நீங்க லீவ் எவ்ரி திங் சார். இந்த மாதிரி தாவாய்க்கா மேல எஃப்ஐஆர் போடுறதுக்கே வந்து முகாந்திரமே கிடையாதுங்கிறேன் நான். முகாந்திரமே கிடையாது. இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க, புசி ஆனந்தையும் இவரையும் வந்து தேடிட்டு இருக்காங்களாம். ஓகே, இது வந்து atrocious. I am just telling you, you are equally responsible. நான் என்ன சொன்னேன், அக்யூஸ்ட் லிஸ்ட்ல வந்து போலீஸும் சேருங்கன்னு. எல்லாம் சொகவாசியா இருக்கிறாங்க. எல்லா இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி ரெண்டு டிவி ஓடுது, டிவில கும்பல் இருக்குது தெரியாதுங்களா? vijay வந்து அந்த இடத்துல கரெக்டா பிளான் பண்ணி போலீஸ்க்கு நன்றி சொல்ல வச்சு, ஓகேங்களா,
யார் நன்றி சொல்ல வச்சது யாருன்றீங்க?
பிளான் பண்ணாங்க sir. That is called as planning.
இல்ல விஜய போய் வேற ஒருத்தர் யாராவது இன்ஃபுளுன்ஸ் பண்ணி நன்றி சொல்ல வச்சுட்டாங்கன்றீங்களான்னு கேக்குறேன்.
அதுதான் சார் பிளான்டிங்கிறது. நீங்க வந்து நடுறது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, அங்கேருந்து ஒரு இவரை கரெக்டா கூட்டிட்டு வந்து நீங்க இங்க பேசுங்க அங்க பேசுங்கன்னு இல்ல, கரெக்டா அந்த ஸ்பாட்ல கொண்டு வந்து நிப்பாட்டி, ஓகேங்களா, இருபது மீட்டர்ல செருப்பு எறிகிற மாதிரி வச்சு எல்லா இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா பக்காவா அவரை சுத்தி அந்த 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 சர்க்கம்டன்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா not even பதினஞ்சு பேர் அது அந்த அந்த இடத்துக்கு பக்கத்துல இறந்துருக்காங்க சார். அதுதான் வந்து சொல்றேன், பிளான்டிங் பிளான்டிங்னா வந்து நட்டு வைக்கிறது, பிளான்டிங் பாம்பும்பாங்க, ஓகேங்களா. அது ஒண்ணே வந்து செடி கிடையாது. சோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அங்கேருந்து கொண்டு வந்து சார் இங்க நின்னுங்க அப்படின்னு சொல்லி கரெக்டா நிப்பாட்டி ஸ்கெட்ச் போட்டு, ஓகேங்களா. இது இந்த கேள்விங்களுக்கு நான் கேட்கிற அஞ்சு கேள்விக்கு யார் பதில் சொன்னாலும் நான் கேட்கிறேன் சார். என் காது வந்து திறந்தே இருக்கும், நீங்க எவ்வளவு நேரம் பேசுனீங்கன்னாலும் கேட்பேன்.
வாகனம் நிறுத்துறது அங்கதான் மார்க் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொன்னீங்க. அப்ப நான் கேட்டேன், அந்த இடத்துல தானே வந்து ஸ்பேஸ் வேணும்னு கேட்டேன்.
ம்
இப்ப நீங்க அந்த இடத்தையே வந்து போலீஸ் தான் சூஸ் பண்ணுச்சு, வண்டி இங்கதான் நிறுத்தணும்னு சொல்லின்ற மாதிரி சொல்றீங்க.
சரிங்க சார். போலீஸ் தான் சூஸ் பண்ணல, கரெக்டா அந்த இடத்துல பிளான் பண்ணி அங்கேயே உட்கார வச்சிருக்காங்க பாருங்க. ஏன் இது வந்து நெரிசலா இருக்குது, நீங்க வெளியில அந்த அந்த ரோட்டு எண்டுல வந்து நின்னு பேசிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒண்ணும் மறுக்கலையே. It has been well planted sir, well planted, புரிஞ்சுங்களா? ஏன்னா விஜயே வந்து சொல்றாப்ல, அவரு அவர் வந்து நுழைஞ்ச உடனே என்னால இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியும்னாவே இந்த இந்த டயத்துக்கு தெரியலங்கிறாப்ல. அதாவது ஏழை காலுக்கே வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு மக்கள் போறாங்க, அவர் வர பின்தொடர்ந்து டூ வீலர்ல போறாங்க வராங்க, ஓகேங்களா. இந்த கூட்டத்துக்கும் வந்து vijay பொறுப்பா இருக்க முடியுமா சொல்லுங்க சார்? இந்த கூட்டத்துக்கும் வந்து பசங்க வந்து பை பைக்ல போறாங்க, தலை வாங்குறாங்க, தளபதிங்கிறாங்க, ஓகே. இந்த கூட்டத்துக்கும் வந்து vijay அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க சொன்னீங்க, ஜஸ்டிஸ் சதீஷ்குமார் கோர்ட்ல வந்து கொடுத்த அண்டர்டேக்கிங் வந்து பாத்தீங்கன்னா this pertains only to me and to my people, ஓகேங்களா. I can be organised. நான் என்ன பண்ண முடியும்? பெண்கள் வராதீங்க, குழந்தைங்க வராதீங்க, ஓகேங்களா, கர்ப்பிணி பெண்கள் வரவே வராதீங்க, ஓகேங்களா, இந்த வயசானவங்க வராதீங்க, ஐம்பது வயசுக்கு மேல இருக்கவங்க வராதீங்க, ஓகே. இதுனா வந்து ஒரு அரசியல் மாநாடு இல்லைன்னா ஒரு தெருமுனை பேச்சுக்கு இந்த மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்துருப்பாங்களா? இவங்க கூட்டிட்டு வர்றது எல்லா ஆளுமே பெண்கள் தான், புரிஞ்சுங்களா? ஐம்பது வயசுக்கு மேலதான், ஓகேங்களா. நீங்க வேணா இன்னைக்கு நீங்க எந்த சேனல்ல வேணா நீங்க எடுத்து பார்க்கலாம், யூடியூப்ல போட்டீங்கன்னா ஆயிரம் ரெக்கார்டிங் இருக்குது.
இதுதான் ப- பிரச்சனையை வந்து நிக்குதா? அதாவது கூட்டத்தை யார் எவ்வளவு கூட்டுகிறார்கள், கூட்டத்திற்கு வரக்கூடியவர்கள் வயது என்ன, இதெல்லாம் ஒரு பிம்பமாக கட்டமைக்கப்படுறதுல தான் இங்க இந்த சிக்கல் வருதா?
எது பிம்பம் மாட்டாங்க சார்? உங்க கட்சி தலைவர் வந்து இப்ப ஒண்ணும் இல்ல, இந்த பிம்பம் அப்படின்னீங்கன்னா இந்த பிம்பம் தான் திமுக உருவாக்குச்சு, ஓகேங்களா?
எல்லா கட்சிக்கும் தான் கேட்கிறேன் நானு. ம்.
இல்ல, இந்த பிம்பம் தான் திமுக உருவாக்குச்சு. இன்னைக்கு திமுக வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழுல எப்படி இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த பிம்பம் மட்டும் தான் இருந்துச்சு. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா அறுபத்தி ஏழுல யாரு கட்சியில இருந்தாங்களோ அவங்கதான் இப்பயும் கட்சியில இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க யாரையும் சேர்க்கல. இந்த விஷயத்துல நான் ஒன்னே ஒண்ணு இது சொல்லிக்கிறேன், பிற கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸப்ட் எனக்கு தெரிஞ்சு திமுக தவிர எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து பாக்கலன்னு நீங்க சொல்றீங்களே, அவருக்கு சோகம் இருக்காதா, அவங்க பிள்ளைங்க இறந்திருக்காங்க அப்படின்னு ஒரு சொல்ற அளவுக்கு anbumani ஐயா அவர்கள், seeman அண்ணனை கூட நம்ம வந்து இன்னைக்கு, ஏன்னா இதுதான் பாலிடிக்ஸ். நானும் tvk ஒரு விஷயத்துல வந்து இணையறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாங்க திமுக எதிர்ப்பாளர்னு வேணா வச்சுக்கலாம்.
நன்- நன்றிங்க சார்.
நன்றி.
மற்ற நேர்காணல் சந்திப்போம்.